தூத்துக்குடி மாவட்டம் பேரூரைச் சேர்ந்த மருது என்கிற மருதுபாண்டி அவர்களை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர் கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு முன்பாக கைது செய்து செய்துள்ளார்கள். தூத்துக்குடி மாவட்டம் பேரூரைச் சேர்ந்த மருது என்கிற மருதுபாண்டி அவர்கள் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை சார்ந்தவர். அவர் மீது பல்வேறு வழக்குகளை தமிழக காவல்துறை பொய்யாக போட்டுள்ளார்கள். அனைத்து வழக்குகளிலும் சட்டப்படி நீதிமன்றத்தில் ஆஜராகி வருகின்றார். அவர் மீது எந்த வாரண்டும் இல்லை, எதுவுமே இல்லை. இந்த சூழ்நிலையில் அவரை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறை கைது செய்து அவர் கைகளை உடைத்து அவர் நெஞ்செலும்பை உடைத்துள்ளார்கள். சட்டப்படி வழக்குகளை சந்தித்து நீதிமன்றத்தில் ஆஜராகி வந்த பேரூரைச் சேர்ந்த மருது என்கிற மருதுபாண்டி அவர்களை திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர் கொடூரமாக தாக்கி மாபெரும் மனித உரிமை மீறலில் ஈடுபட்டுள்ளார்கள். இந்த செயலை தமிழ்நாடு நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும் வன்மையாக கண்டிக்கின்றோம். கடந்த ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தேசிய தலைவர் தெய்வீக திருமணர் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்களையும் வங்கத்து சிங்கம் நேதாஜி அவர்களையும் கொண்டையங்கோட்டை மறவர்களையும் மிகவும் கேவலமாக இழிவாக பேசிய செந்தில் என்பவரை பேசவிட்டு வேடிக்கை பார்த்த இதே திருநெல்வேலி மாவட்ட காவல்துறையினர் இன்று சட்டப்படி நீதிமன்றத்தில் ஆஜராகி அனைத்து பொய் வழக்குகளையும் எதிர்கொண்டு வரும் முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த மருது என்கிற மருதுபாண்டி அவர்களை கைது செய்து சட்டத்துக்கு புறம்பாக அடைத்து வைத்திருந்து மனித உரிமை தாக்குதல் ஈடுபட்டு அவரை கொடுமைப்படுத்தியுள்ளார்கள். கைகளை உடைத்துள்ளார்கள், நெஞ்செலும்பை உடைத்துள்ளார்கள். இதற்கு பொறுப்பு பொறுப்பான அனைத்து காவல் காவல்துறை மீதும் வழக்கு பதிவு செய்ய உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். அதேபோல் தமிழக முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் வைக்கும் கோரிக்கை என்னவென்றால், முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் மீது பொய்யான வழக்குகளை போட வேண்டாம் என்றும் இதுபோல் மனித உரிமை தாக்குதல் ஈடுபட வேண்டாம் என்றும் நாங்கள் வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இது தொடருமான தொடரும் என்றால் விரைவில் சென்னை தலைமைச் செயலகத்தையும் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய இல்லத்தையும் அனைத்து முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்த அமைப்புகளையும் திரட்டி தெ தென் மாவட்டத்திலிருந்து நாங்கள் உங்கள் வீட்டை அணிதிரண்டு வந்து உங்கள் வீட்டை முற்றுகையிடுவோம் என்று கடுமையாக எங்களுடைய கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். தமிழக காவல்துறை ஒருதலைபட்சமாக செயல்படுகின்றது. முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் இழிவாக பேசுபவர்களை வேடிக்கை பார்க்கின்றது. சட்டப்படி நீதிமன்றத்தில் ஆஜராகிற நபர்களை சும்மா கைது செய்து அடித்து கொடுமைப்படுத்தி சித்திரவதை பண்ணி மனித உரிமை தாக்குதல் ஈடுபடுகின்றது. முக்குலத்தோர் சமுதாயம் நாதியற்ற சமுதாயமாகிவிட்டது என்று அனைத்து மக்களும் பேச தொடங்கிவிட்டார்கள். எடப்பாடி பழனிசாமி சரியில்லை என்றுதான் நாங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஓட்டு போட்டு அரியணையில் உட்கார வைத்தோம். ஆனால் நீங்கள் இந்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தை இழிவாக பேசியவர்களையும் வேடிக்கை பார்க்கின்றீ பார்த்து வருகிறீர்கள். அதேபோல் சட்டப்படி நீதிமன்றத்தில் ஆஜராகும் நபர்களை, எந்த வழக்குகளிலும் சம்மந்தமில்லாத நபர்களை, திருந்தி வாழும் நபர்களை கைது செய்து அவர்களை மிகவும் கொடூரமான தாக்குதலில் ஈடுபட்டு வருகிறீர்கள். இதனை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் ஒட்டுமொத்த முக்குலத்தோர் தேவர் சமுதாயத்தின் சார்பாகவும், முக்குலத்தோர் சட்ட பாதுகாப்பு மையத்தின் சார்பாகவும், நேதாஜி இளைஞர் சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் தமிழக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசு திருத்திக் கொள்ள வேண்டும், இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும். எங்களுடைய உறவினர் தூத்துக்குடியைச் சேர்ந்த பேரூர் மருது அவர்களை கொடூரமாக தாக்கிய அனைத்து காவல்துறையின் மீதும் கடுமையான சட்டப்பிரிவின் மீது வழக்கு பதிவு செய்து அவர்களை உடனடியாக டிஸ்மிஸ் செய்ய வேண்டும். இல்லை என்றால் விரைவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டை முற்றுகையிடுவோம். இதற்கு தமிழக முதலமைச்சரும் காவல்துறை அமைச்சருமாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே முழு பொறுப்பேற்க வேண்டும். உடனடியாக அந்த கா மனித உரிமை தாக்குதல் ஈடுபட்ட அந்த காவல்துறை மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் இது சொல்லல்ல செயல். சென்னை தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடுவோம். அதே மாதிரியாக தமிழ்நாடு முழுவதும் முக்குலத்தோரை திரட்டி மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இல்லத்தை முற்றுகையிடுவோம் என்று கடுமையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஜெய்ஹிந்த்.